Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரொம்ப முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய கடைசி இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. இந்த டைம் வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு சர்வ சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, முதல்ல ஐப்பசி மாத பௌர்ணமி மட்டும் ஏன் சிறப்பானது என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குவீங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது விசேஷமானது. ஆனால் இது மற்ற மாதங்களை விட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்கிறது தனி சிறப்பு என்று சொல்லப்படுது. திங்களை முடிமீது சூடியிருக்கிறவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தான் இந்த பௌர்ணமியுடைய சிறப்புக்கு காரணம். ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர் ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியை பூமியை நோக்கி வீசுகிறது என்று வானவியலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது ரொம்ப விசேஷம். அதிலும் இந்த ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியில் செய்கிறது தனி சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்வார் என்பது குறிப்பிடப்படுது. மேலும் இதுக்கு ஒரு புராண கதை இருக்கு, அதை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தாட்சனின் மகள்கள் இருபத்தி ஏழு பேரையும் சமமான அன்போடு பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார் சந்திர பகவான். ஆனால் இருபத்தி ஏழு மனைவிக்குள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தார் சந்திரன். இதனால் மற்றவர்கள் தாட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டனர். வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தாட்சன் சந்திரனின் உடல் தேயட்டும் என சாபம் அளித்தார். அதுக்கப்புறம் அந்த மன்னர் சாதன் அளித்த அந்த இதனால், அதாவது மாமன்னர் தட்சன் அளித்த சாபத்தால் சந்திரனுடைய ஒவ்வொரு கலைகள் வந்து தேய துவங்கியது. ஆனால் தனது சாபம் தீர வழி கேட்டதால் திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார். ஆனால் அதற்குள் சந்திரனுடைய மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து மூன்று கலைகள் மட்டுமே மிச்சம் இருந்தது. அந்த சமயத்தில் சந்திரன் முன் தோன்றிய சிவன் அவன் மீது மனமிறங்கி அந்த நிறையை தனது தலையில் சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு பதினாறு கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொழிவு வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும் என்று கூறினார்.
மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கக்கூடிய சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்தாரு சிவபெருமானு. திங்களை முடிமீது சூடியவருக்கு முழுமதி ஒரு நாள் வந்து அந்த சிறப்பு வழிபாடு செய்வது தான் இந்த ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர் இதனால தான் ரொம்ப சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. அதே போல் நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரனுக்குரிய தானியம் அரிசி. இதனால் சந்திரன் முழு பிழிவு பெற்று வளிரக்கூடிய அந்த ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு பௌர்ணமி அன்னைக்கு அன்ன அபிஷேகம் செய்வது சிறப்பானது. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கத்தை ரிஷிகள் வந்து கொண்டு வந்தனர். பொதுவாக சிவனை அபிஷேக பிரியர் என்று சொல்வாங்க. அவருக்கு பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இதில் ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடும். இவை அனைத்தையும் விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படக்கூடிய அபிஷேகம். ஒருவன் எத்தனையோ உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்தே அவனுடைய குணம் மற்றும் மன அமைதி என்கிறது உபநிதங்கள். அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது சகல விதமான நற்பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதுதான் ஐப்பசி பௌர்ணமியுடைய பெரிய ஸ்பெஷலு. ஸோ இவ்வளோ நேரம் ஐப்பசி பௌர்ணமியுடைய ஸ்பெஷலை வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த பௌர்ணமியில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த ஐப்பசி பௌர்ணமியில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு கிரக மாற்றங்கள் ஏற்படும். அதனோட அடிப்படையில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்தமான மாற்றம் ஏற்படும். வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் ஆற்றலை வழங்கக்கூடிய ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இதுவரையில தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இனி எளிதாக வந்து நடக்கும். அரசு வழி முயற்சியெல்லாம் எது நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். வியாபார போட்டிகள் எல்லாமே வந்து விலகும். அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். செல்வாக்கு வந்து உயரும். வழக்கு என சங்கடப்பட்ட நிலையில மாற்றம் ஏற்படும். உழைப்பாளிகளுடைய நிலையானது உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உடல்ல இருந்த சங்கடம் தீரும். இழுப்பறியாக இருந்த வழக்கு சாதகமாக மாறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை முன்னேற்றம் அதிகரிக்கும். லாபஸ்தான ராகுவால் வருமானமானது அதிகரிக்கும். மேலை நாட்டு முயற்சி சாதகமாகும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ராசிநாதன் வந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நட்புகளை இந்த பௌர்ணமிக்கு பிறகு அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனத்தை இப்போ இந்த டைம் கேட்கறது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வேலைகளில் மட்டும் இந்த டைம் கவனம் செலுத்துவது நன்மை கொடுக்கும். செவ்வாய் பகவானால் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வந்து வெற்றி அடையும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இருந்த சங்கடம் விலகும். வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும்.
மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். வரவு அதிகரிக்கும். கடன் கேட்ட இடத்துல பணம் வரும். மொத்தத்தில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு புதுசாக எல்லாமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமையும். அடுத்து ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு யோகமானதாக இருக்கும். நட்சத்திரநாதனால் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியாகவும் வெற்றியாகும். இதுவரை தடைப்பட்ட வேலை முடிவுக்கு வரும். உங்கள் திறமையை செல்வாக்கு வெளிப்படும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பு விலகும். நீண்ட காலமாக விற்க முடியாமல் இருந்த இடத்தை வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். வருமானம் அதிகரிக்கும். குரு பகவான் வக்ரம் அடையிறதுனால இதுவரை இருந்த அலைச்சல்கள் குறையும். விலகி இருந்தவர்களுக்கு இனி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்பார்த்த மாறுகள் கிடைக்கும். நெருக்கடிகள் நீங்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பொருளாதார விரைவாக முன்னேற்றம் அடையும். தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வேலைக்காக வெளிநாடு முயற்சி செய்தீங்கன்னா சாதகமாகும். அப்புறம் தினப்பணியாளர்கள் ஊழியர்கள் உங்களுக்கு உயர்வு உண்டாகும். இதுவரை இருந்த சங்கட விலகும், நெருக்கடி மாறும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து இப்படியெல்லாம் மாறும். அப்புறம் மிருகசீரியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு எதிர்பார்த்த முன்னேற்றத்தை ஈஸியாக அடைய முடியும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் நடக்கும். புதிய முயற்சி உங்களுக்கு லாபமாகும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சூரியன் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை வந்து முற்றிலும் வந்து குறைப்பார். அப்புறம் வீட்டில் நிலவிய குழப்பமான சூழலுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். உங்கள் திறமையை வெளிப்படக்கூடிய டைம். வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில் நிறுவனங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். செய்து வரக்கூடிய தொழிலில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். அதிகாரி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்லதாக வந்து அமையும். தினப்பணியாளர்கள் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சங்கடங்கள் குறையும். நெருக்கடி தானாக நீங்கும். சகோதரர்கள் வெளியில் ஒற்றுமை உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ இப்படி நட்சத்திரர் வாரியாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தலையெழுத்து குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.